ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். ஸோ இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறீங்க அப்படின்னா ஒரு சூப்பரான ஒரு இதுதான். ஏன் அப்படின்னா நிறைய பேர் என்கிட்ட ஒரு கொஷின், அதாவது வந்து ஐஎன்எம் வந்து கிளாஸ் நோட்ஸ் வந்து எப்படி எடுக்கிறது, அதை வந்து ஸ்டோரி மாதிரியே கொடுத்துருக்குறாங்க, ஃபஸ்ட் நான் அதை எப்படி நோட்ஸ் எடுக்கிறது அப்படின்னு சொல்லி கேட்டிருப்பீங்க. ஓகேங்களா? அது அது மட்டும் இல்லாமல் ஒரு நோட்ஸை வந்து நம்ம எப்படி எடுக்கலாம், எப்படி ஷார்ட்டாக எடுத்துக்கலாம், அப்படியே புக்கை பார்த்து காப்பி பண்ணுறதுக்கு எதுக்கு புக், எதுக்கு நம்ம நோட்டு, ஓகேங்களா? ஸோ நான் ஃபஸ்ட்டு என்ன பண்ணிகிட்டு இருந்தேன் அப்படின்னா இந்த மாதிரி வள வள வளன்னு நானும் எழுதிக்கிட்டே தான் இருந்தேன். ஏன்னா எனக்கு அப்போ வந்து டைமிங் வந்து யோசித்து எழுதுறதுக்கு லேட் ஆகும். ஸோ அதனால் கட கட கடன்னு பார்த்து எழுதிட்டு அதுக்கப்புறம் படிச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லி அந்த பிளானில் தான் இருந்தேன். ஓகேங்களா? ஸோ அதுக்கு அந்த இது பண்ணுறதுனால நமக்கு என்ன யூஸ், என்ன இது அப்படின்னா ப்ராப்ளம் வரும்னா கடைசியில் நம்ம அதை படிக்கும்போதோ இல்லை ரிவிஷன் பண்ணும்போதோ எரிச்சலாக வரும். ஓகேங்களா? ஸோ நான் ஃபஸ்ட்டு என்ன சொல்கிறேன், சில டிப்ஸ் வந்து சொல்கிறேன். இது மாதிரி நீங்கள் ஹைலைட்டர் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். அது மாதிரி இது மாதிரி ஸ்டிக்கி பேப்பர்ஸ் இருக்கும்ல, ஸோ அதை யூஸ் பண்ணி அங்கங்கே பேஸ்ட் பண்ணோம் அப்படின்னா உங்களுக்கு அந்த இயர்ஸ் இதெல்லாமே நல்லா மைண்டில் நிற்கும். ஸோ அதுக்கப்புறம் பென்ஸ் வந்து நான் ரொம்பலாம் யூஸ் பண்ண மாட்டேன். ப்ளூ, பிளாக்கு, ரெட்டு, அப்புறம் பென்சில் இந்த இதுதான் யூஸ் பண்ணுவேன். மோஸ்ட்லி எனக்கு வந்து ப்ளூ தான் அதிகமாக வந்து யூஸ் பண்ணுவேன். ப்ளூவும் ரெட்டும் அதை மட்டும்தான். ஓகேங்களா? ஸோ அதுக்கப்புறம் இல்லை நமக்கு வந்து ஹைலைட்டர்லாம் ரேட்டு கூட இருக்கும் அப்படி மாதிரி நினச்சிங்கன்னா க்ரையான்ஸ் பாக்கெட் வாங்கி கொடுத்தாலே போதும். அதில் ஒரு டென் கலர்ஸ் வந்து இருக்கும். ஜஸ்ட் ஒரு டென் ருபீஸ் என்னமோ தான் இருக்கும். டென்னோ டுவெல் ருபீஸ் தான் இருக்கும். நீங்கள் அதை வாங்கி வச்சிட்டிங்க அப்படின்னா இம்பார்ட்டன்ஸ் பாயிண்ட்ஸ்க்கு நீங்கள் அதை வச்சு கலர் பண்ணிங்கன்னு வச்சுக்கோங்க. இப்போ க்ரீன் கலர், அப்புறம் வந்து பிங்க் கலர், இந்த மாதிரி கலரில் நீங்கள் கலர் அடிச்சிங்கன்னு வச்சுக்கோங்க, உங்களுக்கு வந்து பார்க்கவே நல்லாயிருக்கும், படிக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். ஹைலைட்டரை விட இதுவும் இது வந்து கொஞ்சம் சீப்பாக இருக்கும். அது ஒரு இது வந்து உங்களுக்கு டுவெண்ட்டி ஃபைவ் ருபீஸ் அப்படிக்கிட்ட வரும். இது வந்து மொத்தமாகவே சேர்ந்து எல்லா கலரும் சேர்ந்து உங்களுக்கு ஒரு டென் ருபீஸ்க்குள்ளேயே முடிஞ்சிடும். ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி மெத்தடை வந்து நீங்கள் யூஸ் பண்ணுங்கள். ஓகேங்களா? ஒரு ஸ்டிக்கி பேப்பர்ஸ் யூஸ் பண்ணி அதை லைட்டாக சின்ன சின்னதாக டேர் பண்ணுற டேர் பண்ணி அவங்க வச்சுருப்பாங்க. ஸோ நீங்கள் அதை கூட என்ன பண்ணலாம், அந்த அங்கங்கே பேஸ்ட் பண்ணி வச்சிங்கன்னா ஸோ இந்த வருஷத்தில் இந்த லெசனில் வந்து இந்த வருஷம் வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஓகேங்களா? ஸோ நான் வந்து இது வரைக்கும் நான் அதை பேஸ்ட் பண்ணலை இந்த இதில். ஓகேங்களா? ஸோ அது ஏன் அப்படின்னா என்னோடய நான் வாங்கின நான் வாங்கின இந்த ஸ்டிக்கி பேப்பர் வந்து கொஞ்சம் குவாலிட்டி இல்லாமல் இருக்குது. ஸோ டக்கு டக்குன்னு கீழே விழுந்துடுது. ஸோ அதனால் நான் வந்து இதில் பேஸ்ட் பண்ணல. சப்போஸ் நல்லது கிடச்சிருந்துச்சின்னா நான் கண்டிப்பாக அங்கங்கே பேஸ்ட் பண்ணி வச்சுருவேன். ஓகேங்களா? நான் ஸோ இதுக்கு முன்னாடி வந்து நான் உங்களை மாதிரி தான் அப்படியே காப்பி பண்ணி எழுதி வைக்கிற மாதிரியே எழுதுவேன். ஸோ அப்போ எனக்கு அது படிக்கிறதுக்கே இன்ட்ரெஸ்ட்டே வரல. ஸோ இப்போ தான் நிறைய விஷயங்களை பார்க்கும்போது சரி ஓகே நோட்ஸ் நல்லா எழுதுனா கொஞ்சம் நம்ம கொஞ்சம் படிக்கிறதுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும் அப்படின்ட்டு நான் என்ன பண்ணேன், அதுக்கு அதுக்கப்புறம் தான் இந்த மாதிரி நான் எழுத ஆரம்பி இனி எழுத ஆரம்பி ஆரம்பித்தேன்னு சொல்லலை, இனி எழுத ஆரம்பிப்பேன் அப்படின்னு சொல்கிறேன். ஓகேங்களா? ஸோ உங்களுக்கு வந்து என்னென்னா ஒரு ஒரு எக்ஸாம்பிளுக்கு ஒரு இதை காமிக்கேன். ஓகேங்களா? ஸோ எந்த மாதிரி நம்ம வந்து எழுதணும், இது மாதிரி வள வள வளன்னு ஒரு பேராகிராஃப் கொடுத்துருக்காங்கன்னா அந்த பேராகிராஃபை நம்ம எப்படி வந்து எழுதணும் அப்படிங்கிறத நான் வந்து உங்களுக்கு சொல்கிறேன். ஓகேங்களா? ஸோ ஃபஸ்ட்டு என்னது அப்படின்னா ஒரு எக்ஸாம்பிள் மாதிரி போட்டிருக்கேன். ஒரு சின்ன பேராவை இந்த பக்கமும் அந்த பக்கமும் எழுதியிருக்கேன். ஓகேங்களா? நீங்களே பாருங்கள், அந்த இது உங்களுக்கு வந்து புரியும். ஒரு பக்கம் வந்து அந்த இதை ஷார்ட்டாக எப்படி எதை எழுதணுமோ அதை கரெக்டாக எழுதியிருப்பேன். இந்த பக்கம் பார்த்தீங்க அப்படின்னா அந்த சார் என்ன நோட்ஸ் கொடுத்துருப்பாங்களோ அந்த நோட்ஸை அப்படியே காப்பி பண்ணி எழுதியிருப்பேன். ஓகேங்களா? ஸோ எது பார்த்தோன்னே ஈஸியாக ம மெமரைஸ் ஆகிற மாதிரி இருக்குது அப்படிங்கிறத நீங்களே பாருங்கள். ஸோ இப்போ நான் சென்ட் பண்ணுறேன்.
பின்னாடியே உங்களுக்கு வந்து வரும். ஓகேங்களா? ஸோ நான் அதுக்கு முன்னாடி என்னென்னா, நீங்கள் வந்து அந்த நான் ஒரு சில இது பார்த்தேன். ஸோ அவங்கள பற்றி குறித்த இதுவும் கிடையாது. இந்த டே என்ன சொல்லுவாங்க, அந்த சில பேர் காலம் போட்டு இது மாதிரிலாம் எழுதுவாங்க. ஸோ அந்த மாதிரி ரொம்பலாம் எழுத வேண்டாம். நீங்கள் காலம் போட்டுக்கிட்டு ஒவ்வொன்றுக்கும் நீங்கள் காலம் போட்டிங்கன்னு வச்சுக்கோங்க, அதாவது சென்டரில் ஒரு பாக்ஸ் மாதிரி போட்டு அந்த பாக்ஸுக்குள்ளே எழுதுவாங்க. ஸோ பார்க்க நீட்டாக இருக்கும். அதுக்காக ரொம்ப டெக்கரேஷன் இது மாதிரிலாம் பண்ணக்கூடாது. ஓகேங்களா? ஸோ ரொம்ப டெக்கரேஷன் பண்ணிங்கன்னா நீங்கள் டெக்கரேஷனுக்காக தான் படிக்கிறீங்கன்னு அர்த்தம். ஓகேங்களா? டிஎன்பிஎஸ்சிக்காக படிக்கலை. ஓகேங்களா? ஸோ எழுதுங்க. அதுக்காக ரொ ரொம்ப யூஸ் பண்ண வேண்டாம், கொஞ்சம் ஓரளவுக்கு எழுதுங்க. நான் அதுக்கப்புறம் என்னென்னா, இப்போ இப்போ ஒரு எக்ஸாம்பிள் சொல்லியிருக்கேன், நல்லா பாருங்கள். இப்போ ஐஎன்எம் கிளாஸ் டூவில் வந்து வேலுநாச்சியார் பற்றி கொடுத்துருக்கேன். இந்த சைடு எவ்வளோ கேவலமாக எழுதியிருக்கேன்னு பாருங்கள். ராமநாதபுரம் மா ராமநாதபுரத்தில், அதுக்கப்புறம் அவங்களோட பிறந்த வருஷம், இது எல்லாத்தையும் வரிசையாக அவங்க வந்து கொடுத்துருப்பாங்க. ராமநாதபுரத்தின் அரசர் செல்லமுத்து சேதுபதி சக்கந்தி முத்தாத்தாளுக்கு ஆயிரத்தி எழுநூற்றி முப்பதில் அரச குடும்பத்தில் ஒரே ஒரு பெண் வாரிசாக வேலுநாச்சியார் வந்து பிறந்தாங்க. ஸோ வந்து மன்னருக்கு ஆண் வாரிசு இல்லை அப்படின்னு சொல்லி போட்டிருக்கு. இதை நான் இந்த சைடு எப்படி ஷார்ட்டாக எழுதியிருக்கேன்னு பாருங்கள். பிறந்த வருடம் ஆயிரத்தி எழுநூற்றி முப்பது, பெற்றோர் செல்லமுத்து சேதுபதி சக்கந்தி முத்தாத்தாள், அவங்க ரெண்டு பேரையும் இணைச்சி ஆண் வாரிசு நோ அப்படின்னு போட்டிருக்கேன். அவ்வளோதான். இதில் ஒரே ஒரு மிஸ் பண்ணிட்டேன், ராமநாதபுரம் அப்படிங்கிறத மிஸ் பண்ணிட்டேன். ஓகேங்களா? ஸோ அதே மாதிரி கீழே உள்ள பாயிண்ட்டை பாருங்க அப்படின்னா, அரச குடும்பத்தினர் வளரி, சிலம்பம், அதுக்கப்புறம் இந்த மாதிரி கலைகள், அதுக்கப்புறம் போர்க்கருவிகளை கையால் இந்த பயிற்சியெல்லாம் அவங்களுக்கு அளிக்கப்பட்டதுன்னு போட்டிருந்துச்சு. ஸோ நான் எப்படி எழுதியிருக்கேன்னு பாருங்கள். பயிற்சி அப்படின்னு மட்டும் போட்டு வளரி, சிலம்பம், கலைகள், நெக்ஸ்ட் வந்து போர், அதுக்கப்புறம் கருவிகளை கையாள. ஸோ இந்த மாதிரி இது. ஓகேங்களா? ஸோ நான் என்ன பண்ணேன்னா, இயர்ஸ்க்கு வந்து ஏதாவது ஒரு பிளான் போட்டுக்கோங்க. இயர்ஸ்க்கு வந்து பிளாக் கலர் யூஸ் பண்ணிக்கோங்க, இல்லை ரெட் கலர் யூஸ் பண்ணிக்கோங்க. ஹெட்டிங்க்கு வந்து ரெட் கலர் யூஸ் பண்ணிக்கோங்க, இயர்ஸ்க்கு பிளாக் கலர் யூஸ் பண்ணிக்கோங்க. அப்புறம் உள்ளே வந்து நிறைய லைன்ஸ் வரும். ஸோ நீங்கள் வந்து அதை மட்டும் நீங்கள் வந்து க்ரையான்ஸ் வந்து யூஸ் பண்ணி பண்ணுங்கள்.